சரி, மாநாடு அரங்கிற்குள் சில குட்டி குட்டி அணில்கள் நிறைய சூழ்ந்திருக்கிறார்கள். அவர்களிடம் நம்ம வந்து பேட்டி எடுக்க போகிறோம். அம்மா வாமா வாமா வாங்க. ஆ சொல்லுங்க. சரி சரி, ஆ ஓகே. ஆ இந்த குட்டி குழந்தைகிட்ட கேட்போம். ஏம்மா இவ்வளோ இன்ட்ரெஸ்டா காலையிலே வந்திருக்கியம்மா, தலைவர் பார்க்க அவ்வளோ ஆர்வமா, அவ்வளோ இதுவா?
ஆமா, எனக்கு பதினெட்டு வயசு ஆகல. ஆனா எனக்கு பதினெட்டு வயசு ஆச்சுன்னா நான் பாண்டிச்சேரி வெற்றி கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவேன்.
போடு போட, அடுத்த வாட்டி நீ திருந்திருவ, அது வேற.
ம்.
அது இருக்கட்டும்மா.
ம்.
இப்ப முத முறையா பார்க்க போற, உனக்குள்ள என்ன மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ், எப்படி அப்படி எப்படி ஃபீல் பண்ற?
முதல்வர்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டா பிஎம் தான் எங்க தளபதி.
என்ன கேள்வி? அதாவதுமா அப்படிலாம் ஆக முடியாது சரியா? நான் சொல்றது பாரு, படிச்சுட்டு வரணும். இங்க பாருமா, எத்தனை மணில இருந்து இந்த இடத்துல நீ காத்துக்கிட்டு இருக்கிற? எப்ப
நான் நைட்ல இங்கே தான் தூங்கிட்டு இருக்கேன். நைட்ல இருந்து இங்கே தான் இருக்கேன்.
பொதுவாக ஒரு அரசியல் கட்சியில மாதிரி நடக்குதுன்னா குழந்தைங்களாம் வீட்டில் விட்டுவாங்க, பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்களாம் வேணாம் வர வைக்காதீங்கன்னு சொல்லணும். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் போச்சா இல்லையான்னு தெரில பாவத்தை. சரிம்மா, அதை விடு. குழந்தைங்களாம் ஆர்வத்தோட வந்திருக்காங்கல்ல, குழந்தைங்களாம் நீங்க ஆர்வத்தோட வந்திருக்கீங்கம்மா.
ம். ம்.
நீங்க வந்து கட்சி தொண்டரா இல்ல ரசிகையா?
எல்லாமே எல்லாமே.
ஐயோ
இன்னும் முக்கியமா சொல்ல போனா நாங்களாம் பக்தர் பக்தர்.
பக்தரா? ஆ சரி சரி சரிம்மா. ஆ சரி, ஜெயிச்சிருங்க. எப்படியா பதினெட்டு வயசு இல்லை, இப்பயே ஓட்டு ஓட்டு வாங்கிரு, ஓட்டு ஐடி அந்த அங்க கொடுக்குறாங்க பாரு, அங்க போய் ஓட்டு ஐடி வாங்கினா இன்னைக்கே ஓட்டு போட்டுடலாம்.
ஆ. ஆ.
ஆ இந்த மாதிரி நிறைய பேர் அந்த இடத்துல ஆர்வத்தோடு வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்று நாலு மணிக்கு தான் ஒரு பேச இருக்கிறார், அப்புறம் தான் ரோட் ஷோ போடுவார். அதனால நாங்கள் நான் அஞ்சு மணிக்கு இந்த வீடியோ அந்த டைம்ல வெயிட் பண்ணி போட முடியாது. அதனால இந்த ஷோ நாளைக்கு லீவுங்கிறனால திங்கக்கிழமை உங்களுக்கு அஞ்சு மணிக்கு முழு செக்மெண்ட்டாக சூப்பராக நாங்கள் வடிவமைத்து தருகிறோம். அதை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கள். ஊடக ஊடகத்தோட நிலைமை எந்த அளவுக்கு மாறிடுச்சு பாருங்க. நடக்கிறது, நிற்கிறது, போகிறது எல்லாத்தையும் போட வேண்டியதாயிருச்சு. என்ன பண்றது, மேலேருந்து டார்கெட்டு ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு அதனால இப்படி ரிப்போர்ட்டர் அலையிறாங்க. அவங்களையும் ட்ரோல் பண்ண வேண்டியதாயிருச்சு. நீங்கள் அஞ்சு மணிக்கு திங்கக்கிழமை அஞ்சு மணிக்கு வீடியோ பாருங்க. நம்ம அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்த்துக்கிட்டே இருப்போம்.